அப்போது எருசலேம் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர், தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். லூக்கா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். இஸ்ரேல் மக்கள் தங்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தை பிறந்தவுடனே அவர்களை ஆலயத்திலே அர்ப்பணிக்கின்ற ஒரு வழக்கத்தை கொண்டிருந்தார்கள். ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் நாற்பதாவது நாள் எருசலேம் ஆலயத்திலே குழந்தை அர்ப்பணித்தல் வேண்டும். அங்கு குழந்தை மீட்டெடுக்கின்ற ஒரு சடங்கை செய்தல் வேண்டும். பெண் குழந்தை பிறந்தால் எண்பதாவது நாள் தீட்டு கழியும் என்று சொல்கிறார்கள். அது லேவியராகமத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த லேவியராகம சட்டத்தின் படியாக அவர்கள் அங்கு எருசலேம் ஆலயத்திற்கு போகிறார்கள். அங்கு அவர்களை சந்திக்க போகின்ற ஒருவருடைய நபர் தான் சிமியோன். அவரை குறித்து நமக்கு லூக்கா அறிமுகம் செய்து வைக்கின்றார். என்ன அறிமுகம் என்றால், அவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர், தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஒரு மனிதனை எந்த அளவுக்கு புகழ்ந்து பேசுகிறார் லூக்கா என்பதை நாம் பார்க்கின்றோம். அவர் நேர்மையானவராம். நேர்மை மிக மிக அவசியமானது. நேர்மையற்றவரை சமுதாயம் மதிப்பதே இல்லை. அவர் பெரிய செல்வந்தனாக இருக்கலாம், அரசியல் பலம் பெற்றிருக்கலாம், பெரிய கல்விமானாக கூட இருக்கலாம். நேர்மை என்ற ஒரு பண்பு இல்லாமல் இருந்தால் சமுதாயம் அவரை மதிக்காது, புறக்கணித்து விடும். ஆனால் இங்கு பார்க்கின்றோம், இந்த சிமியோன் வயது முதிர்ந்தவர், அவர் நேர்மையானவராம். அது மட்டுமல்ல, இறைப்பற்று கொண்டவர். இறைப்பற்று கொண்ட ஒரே காரணத்தால் தான் அவர் நேர்மையாளர் இருக்கின்றார். இந்த இரண்டும் சேர்ந்து அவருக்கு என்ன ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வழங்கியிருக்கின்றால், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். எனவே அவருக்கு பொது நலன் இருக்கிறது. கடவுளுக்கு பயந்திருக்கின்றவர், நேர்மையானவர். தனது ஞானத்தையும் நேர்மை எதற்காக வைத்திருக்கிறார் என்றால், இஸ்ரேல் மக்கள் எல்லாருக்கும் ஆறுதல், அடிமைத்தனம் அழிய வேண்டும், யூத சட்ட சமய சட்ட சடங்காச்சாரங்கள் அழிய வேண்டும், ரோமரசு அழிய வேண்டும், ஒரு புதிய ஆட்சி வர வேண்டும் என்று காத்திருக்கின்றவர். அது மட்டுமல்ல, தூய ஆவி, அவர் பெற்றிருந்தார். என்ன ஒரு அழகான வார்த்தை! இத்தனை குணங்களை பெற்றிருக்கின்றார் இந்த முதியவர். அவர் இப்பொழுது ஆலயத்தில் வந்திருக்கிறார். தூய ஆவியினாலே ஏவப்பட்டு வந்திருக்கிறார். நாம் பெற்றுக்கின்ற ஆன்மீகம், நேர்மை, தூய ஆவியின் வரனானது பொது நலனுக்காக பயன்படுத்தப்படுத்தல் வேண்டும். எந்த ஒரு சுயநலத்திற்கு அல்ல, சொந்த வளர்ச்சிக்கு அல்ல, குடும்ப வளர்ச்சிக்கு அல்ல, நமது நாடு, மக்கள், இவர்கள் நலனுக்காகத்தான் நாம் நமது நேர்மையை, நமது பக்தியை, ஆன்மீகத்தை, தூய வரத்தை பயன்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றோம். சிமியோன் என்ற சொல்லின் பொருள் என்னவென்றால் கேட்பது, டு லிசன் என்று பொருள், டு ஹியர் என்று பொருள். அதற்கு ஏற்றபடியாக இறைவார்த்தையை கேட்டு அதை பயன்படுத்துகின்ற ஒருவராக தன்னை முன்னிறுத்திருக்கின்றார் இந்த சிமியோன். நாம் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கின்ற பொழுதும், இறைப்பாடலை கேட்கின்ற பொழுதும், இறைச்செய்தி கேட்கின்ற பொழுதும் அதை உள்வாங்கி ஆன்மீகத்தில் வளர, மென்மேலும் நேர்மையாக இருக்க நமது பக்தியை இந்த விழாக்களானது பல்வேறு வகையிலே நினைப்பூட்டப்படுகிறது. இதன் வழியாக நாம் உண்மைகளை உணர்ந்து கொள்கின்றோம். உண்மைகளை உணர்ந்து கொள்வது மூலமாக தெளிவடைய அர்ப்பணிக்கப்படுகின்றோம். அன்னை மரியாள் சிறப்புற்ற பெண்ணாக இருப்பதனாலே தான், இருதயத்திலே சிந்தித்து செயல்பட்ட காரணத்தினாலே தான் சிலுவை அடிவாரத்திலே காத்திருக்கின்றார். தன் மகன் சிலுவையில் அறையப்பட்ட பொழுது கானாவூர் திருமணத்திலே பங்கேற்கிறார்கள், உடன் பயணிக்கிறார்கள். மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பரிசுத்த கன்னிமரியாள் மங்கள வாக்கு திருநாள். காபிரியேல் இறைத்தூதன் அன்னை மரியாவை நாசரேத்தில் சந்தித்து சொன்ன வார்த்தையை கொண்டாடுகின்ற நாள், அதை நாம் கொண்டாடுகின்றோம். அந்த வகையிலே இருதயத்தை நன்கு பயன்படுத்தி அன்னை தாயுடைய வாழ்வுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். அன்பு இறைவாவது அன்புக்காக போற்றுகின்றோம். இறைவார்த்தையிலே மேம்பாட்டுக்கான பலப்படுத்தி அருளும். இறைமகன் இயேசு ஜெபிக்கொள்ளும் தாயின் தந்தைமா கடவுளே, ஆமென்.